நமது உடல் பஞ்சபூதத்தால் ஆனது. நமது உடலில் தசவாயுக்கள் இருக்கிறது. தசவாயுக்கள் நம்மை இயக்குகிறது. உணவு சாப்பிடாமல் கொஞ்ச நாள் இருக்க முடியும், சாப்பிடாம கொஞ்ச நாள் இருக்கலாம், தண்ணி குடிக்காம கொஞ்ச நாள் இருக்கலாம். ஆனா மூச்சு காத்து சுவாசிக்காமல் எவ்வளவு நிமிடம் இருக்க முடியும் என்று யோசியுங்கள். தசவாயுக்கள் நமது உடலில் பல்வேறு வேலைகளை செய்து நம்மை காப்பாற்றி இயக்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வாயு. இந்த தசவாயுக்கள் வேலை செய்யறதுனாலதான், இயங்குறதுனாலதான் நாமெல்லாம் இயங்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு 21,600 முறை மூச்சு காத்து உள்ளே சென்று வெளியே வருகிறது. இதன் மூலியமாக நமது உடம்பில் 72,000 நாடி நரம்புகள் வேலை செய்கிறது. இந்த நாடி நரம்புகளில் ஏற்படும் பிரச்சனை, இந்த தச வாயுக்களில் ஏற்படும் பிரச்சனை, இந்த சுவாசத்தில் ஏற்படும் பிரச்சனை தான் 4448 வியாதிகளுக்கு காரணமாக இருக்கிறது. நமது உடம்பில் உள்ள 72,000 நாடி நரம்புகளையும் ஒழுங்குபடுத்துவதற்கு வர்மத்தொக்கணம் அப்படின்னு ஒரு அருமையான பயிற்சி இருக்குதுங்க. இந்த வர்ம தொக்கணத்தின் மூலியமாக நமது உடம்பில் உள்ள 72,000 நாடி நரம்புகளை ஒழுங்கு செய்ய முடியும். இதை ஒழுங்கு செய்வதன் மூலியமாக தசவாயுக்களை ஒழுங்கு செய்ய முடியும். தசவாயுக்களை ஒழுங்கு செய்வதன் மூலியமாக மூச்சை ஒழுங்கு செய்ய முடியும். மூச்சை ஒழுங்கு செய்வதன் மூலியமாக 4448 நோய்களை நாம் குணப்படுத்த முடியும் அல்லது வராமல் பாதுகாக்க முடியும். வருமுன் காப்போம் திட்டத்துக்கும் இதை பயன்படுத்தலாம், வந்த நோயையும் குணப்படுத்தலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் ஒரு நபருக்கு 7000 ரூபாய். இந்த 7000 ரூபாய் அப்படிங்கிறது 3 நாள் ஆன்லைன் வகுப்புக்கும், 3 நாள் நேரடி வகுப்புக்கும், 3 நாள் தங்குவதற்கும், 3 நேரம் 3 நாள் சாப்பிடுவதற்கும், இந்த வகுப்பு நடத்தும் நபர்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு எல்லாம் சேர்த்து மொத்தமா எல்லாம் சேர்த்தும் பொழுது ஒரு நபருக்கு 7000 ரூபாய் வருகிறது. வர்ம தொக்கண வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் ஏப்ரல் 14, 15, 16 ஆகிய 3 நாட்களில் நடைபெறும் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு 3 நாள் நேரடி வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும். ஏப்ரல் 14, 15, 16 ஆன்லைன் கலந்துகிட்டவங்க அந்த நாள்ல இருந்து 6 மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு நேரடி வகுப்பு 3 நாள் வந்து கலந்துக்கணுங்க. ஆழியாறுல ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அதற்கு முன்பு உள்ள ஞாயிற்றுக்கிழமை அதை பேஸ் பண்ணி வர வெள்ளி சனியில நடக்கும். நீங்க இந்த 6 மாசத்துல ஏதாவது ஒரு மாசத்துல 2 தடவை வகுப்பு நடக்குதுங்களா, அதுல ஏதாவது ஒண்ணுல நீங்க அவசியம் கலந்துக்கணும். எனவே 6 மாசம் டைம் இருக்கு. நீங்க எப்ப முடியுமோ அதுக்கு தகுந்த உங்க லீவு, டிராவல், ட்ரெயின் டிக்கெட் இதை பொறுத்து நீங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாள்ல நீங்க வந்து கலந்துக்கலாம். வாருங்கள் நண்பர்களே, வர்மத்தொக்கணம் வகுப்பை கலந்து கொள்ளுங்கள்.